எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள். அப்போ இந்த 2025 வரக்கூடிய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில, அதாவது 347 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமா இருக்க போறாரா அல்லது பாதகமா இருக்க போறாரா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு ஆதாரப்பூர்வமா சொல்ற, தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த 2025 வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு எடுத்துக்கலாம். ஏங்க, எனக்கு தான் இப்ப ஏழரை சனி நடக்குது இல்லையா, குறிப்பா பாத சனி நடக்குது இல்லையா, எப்படிங்க எனக்கு நல்லது கொடுப்பாரு அப்படின்னா, நவகிரகத்திலேயே ராஜான்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா, சுபகிரகன்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு தான். அதுக்கு தான் நம்ம சொல்றோம், குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்ப குரு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 ராசி பார்ப்பாரு. அப்ப 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 ராசி பார்க்கும்போது 9ஆம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு குரு. இதை விட உங்களுக்கு என்ன பிராப்தம் வேணும்? உங்களுக்கு குரு பகவான் வந்து இந்த வெறும் 6 நாள் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குரு வந்து அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு போனாரு. அப்ப கரெக்டா சொல்லணும்னா மிதுன ராசிக்கு இல்ல, அதாவது குரு என்னைக்கு இருந்து கடக ராசிக்கு போனாரோ, அதாவது அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி என்னைக்கு வந்து மாறினாரோ, அதுல இருந்து உங்களுக்கு நேரம் நல்லா இல்லை. அதாவது ஆரம்பத்திலிருந்தே நல்லா இல்லைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், குறிப்பா இந்த குருவுடைய பார்வை என்னைக்கு விலகி போச்சோ, அப்ப அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் கிட்டத்தட்ட சாரி அதாவது இந்த டிசம்பர் மாசம் 6 தேதி வரைக்கும் உங்களுக்கு சுத்தமாவே நல்லா இல்லை.
அப்ப இந்த டிசம்பர் மாசம் 6 தேதிக்கு மேலதான் குரு மீண்டும் எங்க வராரு? அதாவதுன்றது வந்து கரெக்டா மிதுன ராசிக்கு வராரு. அப்ப மிதுன ராசிக்கு வர குரு தான் உங்க ராசியை 9ஆம் இடமா பாக்குறாரு, பாக்கியஸ்தானமா பாக்குறாரு. அப்படி பார்க்கக்கூடிய காலம்தான் உங்களுக்கு ஒரு பொற்காலமா அமைய போகுது. இப்ப நீங்க என்னதான் வந்து பழமொழி சொல்லுவாங்க, அதாவது நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடைக்கு வரும் இல்லைங்களா? அப்ப நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குதோ அதுதானே நம்ம செயல்பாடு நடக்கும். அப்ப உங்க ஜாதகன்றது முதல்ல நல்லா இருக்கா ஒரு தடவை அது மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ஜாதகம் நல்லா இல்லை அப்படின்னா நீங்க என்னதான் வந்து பார்த்தாலும், நீங்க உருண்டு புரண்டு எஃபெக்ட் போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பா சொல்ற ஒரு பலம் இல்லை, அதாவது ஒரு வளர்ச்சின்றது இல்லை, சரிங்களா? ஆனா உங்களோட ஜாதகம் மூணே மூணு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய அதாவது திசா புத்தி நல்லா இருக்கா. ரெண்டாவது விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்க ராசிக்கு அதிபதி, உங்க லக்னத்துக்கு அதிபதி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாங்களா? அது போக உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்குதா? இந்த மூணு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. இது மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமா சொல்றேன், உங்க லைஃப், உங்களுடைய வாழ்க்கையில உங்களோட வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. இது மறக்க முடியாத ஒரு உண்மை, சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 100% டிசம்பர் 6 வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லா இல்லை. அப்ப இந்த டிசம்பர் 6க்கு மேல உங்களுக்கு குரு வந்து உங்க ராசி 9ஆம் இடமா பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. அப்படி பார்க்கும்போது திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது போக பார்த்துட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அது போக உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் நிச்சயமா உங்களோட ஒரு வளர்ச்சி பாதைக்கு கண்டிப்பா கூட்டு போயிடும். இந்த 2025 டிசம்பர் மாசத்தோட உங்களோட தொல்லைகள் எல்லாமே தீரப்போகுது, இதுல மாற்றமே கிடையாது. அப்ப சனி பகவான் வந்து பாத சனியா இருக்கிறதுனால சனி பகவான் சொல்லுவாங்க கெட்டவன் கெட்டவனு. ஆனா இருக்கிறதுலயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம், நேர்மையான கிரகம் யாருன்னு பார்த்தா சனி மட்டும்தான். அவருதான் உங்க ராசிக்கு அதிபதி. கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதுக்கு மேல ஒண்ணுமே உங்களுக்கு வந்து 1.75 வருஷம் ஏழரை சனி இருக்குது. அப்ப இந்த ஒரு மாசத்தினோட பலன் 1.75 வருஷத்துல அடக்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த ஒரு மாசம் உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் சனியுடைய தொல்லை இருக்கதான் செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சுபவிரயம் பண்ணிட்டீங்கன்னா ஏதோ தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும், உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு குறிப்பாக அதாவதுன்றது 10ஆம் இடத்துலதான் முக்கியமான கிரகம் எல்லாமே இப்ப உட்காந்துருக்குது. 10ஆம் இடத்துல வந்து யார் யார் உட்காந்துருக்கிறாங்க? விருச்சிக ராசியில தன் சொந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு, சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. 6 தேதிக்கு மேல புதனும் வந்துருவாரு. அப்ப 10ஆம் இடத்துல வந்து இவ்வளவு கிரகங்கள் இருந்தா இது யாருக்கு பெனிஃபிட்டா இருக்குன்னு பார்த்தா சொந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் சொந்த தொழில் நான் செய்யறேங்க, எனக்கு ஒன்றும் வளர்ச்சி இல்லைங்க, வேலை செய்யறேன், சொந்தமா பிசினஸ் பண்றேன், ஆனா 4 காசு கையில் இருக்குதா? இல்ல. அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, போராடிட்டு இருக்கிறேன். அப்ப இதெல்லாம் எப்ப மாறும்? 100% நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கரெக்டா பார்க்கும்போது அதாவது 6 தேதிக்கு மேல குரு மாறின வாட்டி உங்களுக்கு ஒரு ஃபேவரா இருக்க போகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு 10ல இருக்கிற செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வராரு. இது ஒரு அற்புதமான காலம். 16ஆம் தேதி 10ல இருக்கிற சூரியன் 11ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறம்ன்றது 20ஆம் தேதி அன்னைக்கு அதாவது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து 29ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் 11ஆம் இடத்துக்கு வராரு. 11ஆம் இடம்னா உங்களுக்கு தெரியும், லாபஸ்தானம். ஒவ்வொரு காரியமும் நல்லது பண்ணோம்னா அதுக்கு நமக்கு என்ன நல்லா இருக்கணும்? லாபஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்ப எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலுமே அதாவது உங்களுக்கு இது சாதகமான ஒரு நேரம் தான். ஏன்னா உங்க ராசியில தான் இப்ப ராகு உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப ராகு கேதுக்கு வந்து கோச்சாரத்துல நம்ம என்ன சொல்றோம்? வீடு கிடையாது, நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அப்ப ராகு யார் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு? உங்க வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப ராக போல குடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்ப உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ராகு உங்க ஜென்மத்துல உட்காந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, குரு பார்வைப்பட்டு உங்களுக்கு நல்லது பண்றாரு. மேற்கொண்டு நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு 7 தேதி, 16 தேதி, 20 தேதி, 29 தேதியில 4 கிரகங்களும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. இப்படி வர நேரம் உங்களுக்கு 4 விஷயங்கள் நிச்சயம் நடந்தே தீரும். அந்த 4 விஷயம் என்னன்னா, முதல்ல உங்களுக்கு கடன் சுமைகள் குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கடன் பிரச்சனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு கடன் சுமைகள் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, இந்த ஹெல்த் பிரச்சனை, உடல் உபாதைகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. மூணாவது, இந்த பணம் லாக் ஆயிடுச்சு பாருங்க, கொடுத்தது வரல, வாங்கினது கட்ட முடியல, வச்சது திருப்ப முடியல, எதுவுமே சாதிக்க முடியாம கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த பணம் பரிமாற்றங்கள் ஓரளவுக்கு ரிலாக்ஸா இருக்கும், அதாவது ரிலீஸ் ஆகும், நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். நாலாவது என்ன அப்படின்னா சந்தோஷம், நிம்மதி கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து என்னதான் நீங்க முயற்சி பண்ணினாலும் நான் சொல்ற மாதிரி இப்போ உங்களுக்கு எந்த ஃபேவரா இல்லை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுக்கு மேலதான் உங்களுக்கு ஒவ்வொன்னா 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 கிடைக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஒரு டீம் உருவாக்கி இருக்கிறோம். அந்த டீம் உருவாக்கி இருக்கிறோம்னா நம்ம ஒண்டியா நிக்கிறோம் இப்ப. அப்ப அடுத்தடுத்தது அடுத்தடுத்தது அடுத்தது அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தர உங்க அணியில வந்து இப்ப இணையிறாங்க. அப்படி இணையக்கூடிய காலம் தான் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமா இருக்க போகுது. மொத்தத்துல இந்த டிசம்பர் மாசத்தோட உங்களுடைய கவலை, கஷ்டம், தரித்திரி எல்லாம் தீரப்போகுது. 26ல இருந்து நீங்க வாழ போறீங்க. மொத்தத்துல அதுக்கு உதாரணம் இந்த மாசம் தான். நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.